குரங்கு குமரனின் புத்திசாலித்தனமான நாள். ஒரு ஆழ் காட்டில், நீலமலர் மரங்கள் நிறைந்த ஒரு பகுதியில், குமரன் என்ற ஒரு புத்திசாலி குரங்கு வாழ்ந்தான். அவன் மிகவும் செல்வாக்கும், சுறுசுறுப்பானவனாக இருந்தான். நண்பர்களுடன் விளையாடுவதும், மரங்களில் தாவித் திரிந்தும், பழங்கள் சேகரிப்பதும் அவனுக்கு பிடித்த வேலைகள். ஒருநாள் காலை, குமரன் பழங்கள் தேடி மரங்களில் குதித்துக்கொண்டிருந்தான். அப்போது தூரத்தில் ஒரு கிளியில் அடர்ந்த வெண்டையைக் கண்டான். "இதில் இருந்து சுவையான பழங்கள் கிடைக்கும்!" என்று எண்ணி அங்கே சென்று குதித்தான். ஆனால் அந்த மரத்தில் ஒரு சிங்கம் உறங்கிக்கொண்டிருந்தது. குமரனின் கால் கிளையைத் தொட்டதும் கிளி சத்தமடித்தது. சிங்கம் விழித்தது. சிங்கம் குமரனைப் பார்த்துவிட்டு கோபமாக ஓடத் தொடங்கியது. குமரன் அதிர்ச்சியடைந்து மரங்களில் குதித்து ஓடினான். ஆனால் சிங்கம் தரையில் வேகமாக பின்தொடர்ந்தது. தப்பிக்க வழியில்லை போலத் தோன்றியது. அப்போது குமரனுக்குச் சிறிய யோசனை வந்தது. அருகில் இருந்த தேனீ கூண்டை கிளையால் தொட்டு உருகவைத்தான். தேனீகள் பறந்து வந்து சிங்கத்தின் மீது பாய்ந்தன. "அய்யோ!" என்று சிங்கம் ஓடிவிட்டது. குமரன் சற்று நிம்மதியடைந்தான். அவன் மற்ற குரங்குகளிடம் வந்துவிட்டு இந்த சம்பவத்தைச் சொல்லி, "புத்தியுள்ளவனுக்கு பயமே இல்லை!" எனக் கூறினான். அந்த நாள் முதல், எல்லா குரங்குகளும் குமரனை பெரியவனாக மதிக்கத் தொடங்கினார்கள்.